Hi friends, Mahanadhi serial next ப்ரோமோவில் நம்ம விஜய் திரும்பவும் ஹாஸ்பிட்டலுக்கு போக வேண்டிய சுச்சுவேஷன். காவேரியை எழுப்ப வேண்டான்னு கிளம்புறாரு. அப்போவும் தாத்தா கிட்ட தெளிவாக சொல்லிட்டு போகிறாரு, காவேரி நான் எழுப்பாமல் சொல்லாமல் போயிட்டேன்னு நினப்பா, எதுக்கு தேவையில்லாமல் காம்ப்ளிகேஷன், நீங்கள் நான் சொன்னதை அப்படியே சொல்லிடுங்க அப்படின்ட்டு கிளம்பி போகிறாரு. அதுக்கப்புறம் ஃபோன் வந்து not ரீச்சபிளில் இருக்காங்க, சிக்னல் கிடைக்கிறதில்ல, அதையும் அவகிட்ட இன்ஃபார்ம் பண்ணிவிடுங்க அப்படின்ட்டு போயிடுறாரு. ரொம்ப லேட்டாக வீட்டுக்கு வராரு. வரும்போது காவேரி நல்லா தூங்கிக்கிட்டு இருக்காங்க. என்ன இவ நம்ம வரும்போதெல்லாம் தூங்குற மாதிரி இருக்காளே, நிஜமாவே இவ தூங்குறாளா அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. அப்போ தான் காவேரி நம்ம ஏன் இப்படி இருக்கோம் அப்படின்னு சொல்லி எனக்கே புரியலை அப்படின்னு ரொம்ப வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அடுத்த நாள் நம்ம தாத்தா விஜய் கிட்ட, காவேரி சரியில்லை, உன்னை பற்றி தான் அவளுக்கு வருத்தமே, உன்னை பற்றி ஏதோ ஒரு விஷயம் அவளை கஷ்டப்படுத்துதுடா, பேசுடா அப்படின்றாங்க. அவளும் நானும் கண்டிப்பாக ஒருத்தர் ஒருத்தர் பிரிஞ்சு வாழவே முடியாத நிலைமைக்கு எங்கள் வாழ்க்கையை கொண்டு போயிட்டோம். அப்படி இருக்கும்போது எங்களுக்குள்ளே எதுவும் பிரச்சனைலாம் வராது தாத்தா, அது ஜஸ்ட்டு பொசசிவ்னஸ் தான், அதை நான் பார்த்துக்கிறேன், வெண்ணிலாவுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக சரியாகி வந்துருச்சு, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுதுன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம்.